திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கால் நற்சிந்தனையோடு துயில் உணருங்கள். நற்சிந்தனை என்ன? நமச்சிவாய என்று ஐந்தெழுத்து மந்திரங்கள் அருமையாக சொல்லுங்கள், அற்புதமாக கூறுங்கள், ஆனந்தமாக கூறுங்கள். நல்ல அறிவார்ந்த அருளாளர்களுடைய அறிவுரைகளை கேட்டு அகமகிழுங்கள். நல்ல சொற்களை பேசி நல்லதையே செய்யுங்கள். நீங்கள் நலமா எல்லா வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன், சிவபெருமன், கூத்தப்பெருமன், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று மூன்று ஐந்தாம் திருமுறை ஐந்தாம் திருமுறையிலே அப்பர் பெருமான் இயற்றிய திருக்குறுந்தொகையில் நாற்பத்தி ஐந்தாவது பதிகம் திருத்தோணிபுரம். தோணிபுரம். இந்த திருத்தோணிபுரத்திலே உள்ள நான்காவது பாடலை பெருமானிடத்திலே விண்ணப்பித்தல் வேண்டும். பாலையாழ் மொழியாள் பாலையாழ் மொழியாள் அவள் தாழ்தடை மேலலாவது கண்டனள் விண்ணுற சோலையார்தரு தோணிபுரவர்க்கு சால நல்லாகின்றனள் தையலே. ஏ ஏ ஏ.
பாலை யாழினுடைய இனிய இசையை ஒத்த மொழி. இவள் மொழி மிக இனிமையான மொழி. அதுக்கு யாழை சொல்லுகிறார். எந்த யாழ்? பாலை யாழினுடைய இனிய இசையை ஒத்திருக்கிற மொழியை உடையவள் யாரு? கங்கை. அந்த கங்கை தாழ்சடையின் மேல் உள்ளதாதலை கண்டும் தாழ்சடையில் இருக்கிறதை பார்த்தும் விண்ணை மிக்கு பொருந்திய சோலைகள் புரிந்த விண்ணை மிக்கு பொருந்த பொருந்திய சோலைகள், அப்படி சோலைகள் நிறைந்த தோணிபுரத்திலே இறைவர்க்கு மிகவும் நல்லவளாகிறார், மிகவும் நல்லவளாகின்றனள் இந்த பெண் என்று பாடுகிறார். பார்வதியோடு அன்றி இடது பக்கம் பார்வதி இருக்க, சரி, அப்படி பார்வதியோடு அன்றி சடையிலே மற்றொருத்தி ஒருத்தி இருக்க, அவளை மன மன மறைத்து வைத்திருப்பதை பார்த்தும் அவளை காதலிக்கின்றாளே. ஒரு பெண்ணு காதலிக்கிறார். ஏற்கனவே அவளுக்கு அவன் பெருமானுக்கு திருமணமாகி மங்கை நல்லாள் பார்வதி இடதுபுறத்தில் இருக்க, அதை தவிர சடையாமுடியிலே கங்கை இருக்கா. இப்போ ரெண்டு பேர் இருக்கா. இந்த ரெண்டு பேரையும் தாண்டி மூன்றாவது ஆளாக அவ வந்து சுவாமி மேலே காதலிக்கிறாளே, இது என்ன மாதிரி இருக்கு, அடாடாடாடா இப்படி பண்றாளே என்று இறங்கி செவிலித்தாயானவள் இறங்கி கூறுவதைப் போல அமைந்திருக்கிற பாடல் இந்த பாடல். பாலை யாழ் மொழியாள் அவள், பாலையாழ் என்னும் யாழிலே பிறக்கும் இசையை ஒத்த மொழியை உடையவள் யாரு? கங்கை. கங்கை. அந்த கங்கை தொங்கிக் கொண்டிருக்கிற அந்த சடை மேலே, சடையில் மேலே அவ இருக்காங்கிறது நல்லாவே அவளுக்கு தெரியுது. அப்படி பார்த்தும் பார்த்தும் கண்டும் ஆகாயத்தை அடையுமாறு உயர்ந்த சோலை, சோலையார் தருணர், சோலைகள் பொருந்தியது சாலை சாலை நல்ல மிகவும் இனி ரொம்ப நல்லா இருக்க, இப்ப பண்ற வேலை இருக்க ரொம்ப நல்லா இருக்கு. ரெண்டு பேருக்கு மேல மூணாவது ஆள் இவ, இவளும் போய் நான் உன்னை காதலிக்கிறேன்னு சொன்னான்னா இது என்ன முறை, என்ன வியப்பு என்று பாடுகிறார் திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் இந்த திருத்தோணிபுரத்திலே இருக்கக்கூடிய அவ்வளவு அழகானவராக இருக்காரா? அவ்வளவு அழகானவரா? ஆமாம் ஆமாம் ஆமாம், தோணியப்பர் அவ்வளோ அழகானவர். சீர்காழிக்கு சென்று பாருங்க, பிரம்மபுரீஸ்வரர் பாருங்க, அதுக்கப்புறம் சட்டநாதரை பாருங்க, அதன் பேர் தோணியப்பரை போய் பாருங்க. அந்த தோணியப்பருடைய அழகே அழகு, அழகே அழகு. அப்படிப்பட்ட அழகு மேனியுடைய பெருமானை வணங்கி அவருடைய பேராற்றல் மிக்க பேரருளை பெற்று நாம் பெருவாழ்வு வாழ வேண்டும் அல்லவா? வாருங்கள் வாருங்கள்.
தோணிபுரத்து பெருமானை காணுங்கள், அவனுடைய அருளை பெறுங்கள் என்று கூறி அடியார் பெருமக்கள் வந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.